பீகாரை சேர்ந்தவர் தான் தீரஜ் குப்தா. இவர் வேலை தேடி டெல்லிக்கு போயிருக்காரு. அதிகமா படிக்கலைனாலும் எந்த வேலையும் செய்யக்கூடிய ஒரு திறமைசாலி. பல இடங்கள்ல வேலை தேடி போயிருக்காரு. ஆனா யாருமே இவருக்கு வேலை கொடுக்கவே இல்லை. பசி பட்டினின்னு ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்காரு. அப்படிதான் ஒரு நிறுவனத்துக்கு கீழே படுத்துட்டு இருந்திருக்காரு. அந்த இடத்துல இருந்த ஒரு செக்யூரிட்டி அவர்கிட்ட, நீங்க எந்த ஊரு, ஏன் இங்க படுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. நான் இங்க வேலை தேடி டெல்லிக்கு வந்தேன், ஆனா யாருமே எனக்கு வேலை தரல அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே உனக்கு என்ன வேலைலாம் தெரியும் அப்படின்னு செக்யூரிட்டி கேட்கும் பொழுது எந்த வேலை கொடுத்தாலும் செய்வேன்னு சொல்லியிருக்காரு. இவர் அப்படி சொன்னதும் பக்கத்துல இருக்கிற ஒரு டீ கடைக்கு கூட்டிட்டு போய் இவனுக்கு எல்லா வேலையும் தெரியும், டீ மாஸ்டரா சேர்த்துக்குங்கன்னு சொல்லி அந்த செக்யூரிட்டி தான் இவரை வேலைக்கு சேர்த்து விட்டுருக்காரு. தீரஜ் குப்தாவும் நல்லாவே வேலை பார்த்திருக்காரு. கடையோட வியாபாரமும் அதிகமாகி இருக்கு. இதற்கு பிறகு தீரஜ் குப்தா என்ன பண்ணியிருக்காருன்னா, நம்ம கஷ்டப்பட்டு வேலை தேடி டெல்லிக்கு வந்தோம், இந்த டெல்லி மக்கள் எனக்கு உதவி செஞ்சிருக்காங்க, அவங்க இல்லைன்னா என் நிலைமை என்ன ஆகியிருக்கும், இந்த டெல்லி மக்களுக்காக தான் ஏதாவது செய்யணும்னு சொல்லி வேலை நேரம் போக அவருக்கு கிடைக்கக்கூடிய வருமானத்துல உணவுகளை வாங்கி உணவு இல்லாம கஷ்டப்படுற ஏழை மக்களை தேடி போய் உணவு கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம காலையில அவர் போடுற முதல் டீய அந்த செக்யூரிட்டிக்கு தான் கொடுப்பாரு. நான் இன்னைக்கு மூணு வேளை சாப்பிட்றேன்னா அதுக்கு காரணம் நீங்க தான், அதனால என் உழைப்புல வர வருமானம் முதல்ல உங்ககிட்ட தான் கொடுக்கணும்னு சொல்லி அந்த செக்யூரிட்டிக்கு டீயை கொடுத்துட்டு வராரு. அது மட்டும் இல்லாம இவர் கடைக்கிட்ட யாராவது பசிக்குதுன்னு வந்தாங்கன்னா கடையில இருக்கிற வடை பஜ்ஜி எல்லாம் எடுத்துட்டு போய் அவங்க கிட்ட கொடுத்துட்டு நீங்க இதை சாப்பிடுங்க, காசெல்லாம் எதுவுமே வேணான்னு சொல்லிடுவாராம். அதுக்கப்புறம் தன்னோட முதலாளி கிட்ட போயிட்டு இதுக்கு தேவையான காசை என்னோட சம்பளத்திலிருந்து கழிச்சுக்கோன்னு சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு தன்னை வாழ வச்ச மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி தொடர்ந்து நல்ல விஷயங்களை செய்துகிட்டே வராரு. இந்த காலத்துல பழகிட நண்பர்கள் உறவுகள் யாராவது உதவி கேட்டாலே செய்ய முடியாதுன்னு சொல்ற நபர்கள் இருக்கிற இந்த காலத்துல தன்னை வாழ வச்ச ஊருன்றதுக்காக தீரஜ் குப்தா தன்னால முடிஞ்ச அளவுக்கு உதவிகளை செய்துட்டு இருக்காரு.